மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி இருபத்தி மூன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி ஐம்பத்தி மூன்று. வாழ்க்கை துணைக்கான விதிகள் நான்கு. என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? What do you want to do? பல ஆண்டுகளாக இணைந்திருப்போம் என்பதால் நாம் இருவரும் ஓருடல். இனி ஒன்றே சிந்திப்போம், இனி ஒன்றே உணர்வோம், பதில் சொல்வோம், செயல்படுவோம் என்று சொல்ல முடியாது. மிகவும் வெற்றிகரமான ஜோடிகள் மிகவும் நெருக்கமாக இருக்கும் அதே நேரத்தில் தனித்தன்மை உள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள் இருக்கிறார்கள். ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் மற்றவருடைய ஆர்வத்திற்கு தடை போடாமல் அது நிறைவேற ஆதரவாக இருப்பதே சிறந்த உறவு. உங்களது துணைவர் நினைப்பதை அடைய ஆதரவாக இருப்பது என்பது உங்கள் மனத்தை பக்குவப்படுத்திக் கொள்வதாகும். பொறாமை, அவநம்பிக்கை, ஆத்திரம் எதுவும் கூடாது. அவர் சுதந்திரமாக, வலிமையாக, தன்னிச்சையாக செயல்படுவதை அனுமதிக்க வேண்டும். அது கடினமே. நீங்கள் அதிகம் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அவர் மீது உங்களுக்குள்ள அக்கறை, அவரது செயல்களுக்கு நீங்க தரும் பாதுகாப்பு ஆகியவற்றை நிர்ணயம் செய்யும் ஒரு உண்மையான தேர்வு இது. நீங்கள் எந்த அளவு சுதந்திரம் தருகிறீர்களோ, அனுமதிக்கிறீர்களோ, தாங்கிக் கொள்கிறீர்களோ, ஊக்கப்படுத்துகிறீர்களோ ஊக்கப்படுத்துகிறீர்களோ அதைவிட அதிகமாக உங்கள் துணைவர் திருப்பி செய்வார். உங்களது வாழ்க்கை துணைவர் தங்கள் தன்னை உங்களிடம் கணவர் மனைவி என்று நம்புகிறார், ஊக்கப்படுத்துகிறார் என உணர்ந்தால் அடிக்கடி வெளியில் செல்லவோ ஊர் சுற்றவோ விரும்ப மாட்டார். தங்களை யாரும் கட்டுப்படுத்தவில்லை, அடைக்கவில்லை என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும். நீங்கள் ஆதரவாக இருக்க இருக்க அவர்கள் உங்கள் அன்பை உணர்வார்கள். அது ஒரு நல்ல விஷயம். தாங்கள் விரு செய்ய விரும்புவதை நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால், தாங்கள் செய்ய விரும்புவதை நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் பிறகு நீங்கள் சும்மா இருக்க வேண்டியது தான். அவரும் உங்களைப் போல தனி மனிதர்கள் தான். உங்களை சங்கடப்படுத்தும், உறவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபடாத வரை அவர் தான் நினைத்ததை செய்ய முழு உரிமை உண்டு. நீங்கள் ஆதரவு மட்டும் அளித்தால் போதும்.
அவர் அதை செய்தால், அதில் ஈடுபட்டால் என்ன ஏற்படும்? தரையை பாழ்படுத்தி விட்டார்களா? தோட்டத்தை நாசமாக்கி விட்டார்களா? நீங்கள் விரும்பாத விஷயத்திற்கு பணம் செலவழித்து விட்டார்களா? வாரம் முழுவதும் வெளியே செல்ல போகிறாரா? அவர்கள் பிரிந்து செல்வதையும் உங்களோடு ஏமாற்றப்பட்டவராக மகிழ்ச்சியற்று வாழ்வதையும் இணைத்து யோசியுங்கள். எது மோசமானது? அவர் ஒன்றை செய்கிறேன் என்றால் அதை அவர் நிச்சயம் செய்வார் என்ற என்று சொல்ல முடியாது. சில பிடிவாதக்காரர்கள் நீங்கள் எல்லாவற்றையும் மறுக்கிறீர்கள் என்பதற்காக அதை செய்ய முயலாம். சரி என்று நீங்கள் விட்டுவிட்டால் அதன் பின் அதில் அக்கறை காட்ட மாட்டார்கள். விதி அறுபத்தி நான்கு நீங்கள் சென்று பார்த்தால் உங்கள் சிறந்த நண்பரை விட வாழ்க்கை துணைவரை எப்படி நடத்த வேண்டும் என்று அன்பலாம். வாழ்க்கை துணைவருக்கு ஆதரவாக இருப்பது அந்த விதியின் ஒரு பகுதி. நமது வாழ்க்கை துணை ஒரு தனி மனிதர். கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறா ஆசைகளும் அவர்களுக்கு இருக்கும். அவரது பாதையை கண்டடைய, குறிக்கோளை அடைய உற்சாகப்படுத்துங்கள். அவரை விட்டு கொடுப்பது, கனவுகளை கேலி செய்வது, எண்ணங்களை குறைத்து பேசுவது, ஆசைகளை பார்த்து நகைப்பது நமது வேலை அல்ல. அவரை அதைரியப்படுத்துவது நமது நோக்கமல்ல. அவரை அடக்கி வைப்பதும் அவரை அவர் செல்லும் பாதையில் தடையாக இருப்பதும் கூடாது. அவர் மேன்மேலும் உயர ஊக்கப்படுத்துவதே நமது வேலை. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நாளை நிச்சயம் சந்திப்போம்.